ஓம் நமோ நாராயணாய. ஏழுமலையானின் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமலை திருப்பதி இன்றைய அப்டேட்ஸ் கூடவே திருமலையில் நாலாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய வருடாந்திர பிரம்மோற்சவத்தப்போ என்னென்ன டிக்கெட் கேன்சல் பண்ணியிருக்கிறாங்கங்கிற டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா திருமலை திருப்பதி பற்றிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்மளது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருடாந்திர பிரம்மோற்சவம் அக்டோபர் நாலாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நடக்குது. அக்டோபர் மூணாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் ஆன்லைனில் வெறும் முந்நூறுரூபா டிக்கெட் மட்டும்தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. சீனியர் சிட்டிசன், கல்யாண உற்சவம் போன்ற எந்த விதமான டிக்கெட்டுகளும் ஓப்பன் பண்ணல. இந்த டிக்கெட்டுகளை புக் பண்ணியிருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. பின்வரும் டிக்கெட்டுகளை மட்டும்தான் கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றி வி விரிவாக பார்க்கலாம். ஆஃப்லைனில் நடக்கக்கூடிய லக்கி டிப் வந்து பிரம்மோற்சவ நாட்களில், அதாவது அக்டோபர் நாலுலேருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் கிடையாது. அதே மாதிரி ஆஃப்லைனில் ஒரு வயசு கை குழந்தையோட போய் பார்க்கக்கூடிய இன்ஃபன்ட் தர்ஷன் கிடையாது. அதே மாதிரி என்ஆர்ஐ கோட்டா கிடையாது. அதே மாதிரி ஃபாரினர்ஸ்க்கு உண்டான முந்நூறுரூபா டிக்கெட் வந்து அந்த கோட்டாவும் கிடையாது, நிறுத்திட்டாங்க. டிஃபென்ஸில் இருந்தீங்கன்னா அதுக்கும் ஒரு முந்நூறுரூபா கோட்டா உண்டு. அந்த முந்நூறுரூபா டிக்கெட் கோட்டாவும் கிடையாது. டூர் பேக்கேஜஸ் போன்ற ஏபிஎஸ்ஆர்டிசி போன்ற அனைத்து டூர் பேக்கேஜஸோட டிக்கெட்டும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கீழ் திருப்பதியில் வழங்கக்கூடிய எஸ்எஸ்டி டோக்கன் தருவாங்களான்னு நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபோன் பண்ணி டவுட் கேட்குறீங்க. அதை பற்றி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இல்லை. ஆனால் கீழ் திருப்பதியில் வழங்கக்கூடிய எஸ்எஸ்டி டோக்கன் வந்து தரமாட்டாங்க. எல்லாரையும் சர்வ தரிசனத்தில் தான் சாமி பார்க்க அனுப்புவாங்க. அதை பற்றி எதுவும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்தால் நான் இமீடியட்டாக ஷேர் பண்ணுறேன். ரெக்கமெண்டேஷன் லெட்டர் மூலமாக வரக்கூடிய விஐபி பிரேக் தர்ஷன் டிக்கெட் அதையும் கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி அக்டோபர் மாதம் ஹோமம் டிக்கெட் எல்லா நாளுக்கும் கொடுத்துருந்தாங்க. அதை ஆஃப்லைனில் கொடுக்கக்கூடிய ஹோமம் டிக்கெட்டு மு ஐம்பது டிக்கெட் தருவாங்க. அதுவும் கண்டிப்பாக தர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. அதை எதுவும் ஸ்டாப் பண்ணாங்கன்னா அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கருட வாகனத்தப்போ, அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு வந்து கருட வாகன சேவை. அந்த அன்னைக்கு மொதல் நாள், அதாவது ஏழு பத்துலேருந்து ஒன்பது பத்து காலையில் வரைக்கும் திருமலைக்கு நீங்கள் டூ வீலரில் போகிறத ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. திருமலைக்கு கருட வாகனத்தில் வர பொது பக்தர்கள் அனைவரும் பொது சேவையை, அதாவது பஸ்ஸு, ஜீப்பு போன்ற பொது வாகன சேவையை பயன்படுத்தணும். சொந்த வாகனத்தில் அதிகமாக வந்தீங்கன்னா இங்கே பார்க்கிங் ஃபெசிலிட்டி அதிகமாக இல்லைன்னு சொல்லிட்டு இஓ சார் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி வருடாந்திர பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு நடக்கக்கூடிய ஆழ்வார் திருமஞ்சனம் இன்றைக்கி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோயிலில் சுத்தம் படுத்தும் பணி நடந்துருச்சு. திருமலை திருப்பதி இன்றைய தரிசன நிலவரத்தை பார்க்கலாம். திருமலையில் நேற்று முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சாமி தரிசனம் செய்த மொத்த பக்தர்களின் எண்ணிக்கை அறுபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பேர். முடிக்காணிக்கை செலுத்திய மொத்த பக்தர்களின் எண்ணிக்கை இருபத்தாறாயிரத்தி நூற்று அறுபத்தி மூன்று பேர். உண்டியலில் சேர்ந்த மொத்த காணிக்கை தொகை ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து கோடி.
சர்வதர்சனத்தில் சாமி தரிசனம் செய்வதற்காக மக்கள் காத்திருக்கும் அறைகளை தாண்டி வெளி வெளியில் இருக்கிற லைனில் நின்றுட்டுருக்குறாங்க. சர்வதர்சனத்தில் சாமி தரிசனம் செய்வதற்கு ஆகும் மணி நேரங்கள் பதினெட்டிலிருந்து இருபத்தி நான்கு மணி நேரங்கள். கீழ் திருப்பதியில் வழங்கப்படும் எஸ்எஸ்டி டோக்கனில் சாமி தரிசனம் செய்வதற்கு ஆகும் மணி நேரங்கள் நான்கிலிருந்து ஐந்து மணி நேரங்கள். முந்நூறுவாய் போன்ற அனைத்து ஆன்லைன் டிக்கெட்டுகளிலும் சாமி தரிசனம் செய்வதற்கு ஆகும் மணி நேரங்கள் மூன்றிலிருந்து நான்கு மணி நேரங்கள். நாம் முன்னாடியே சொல்லியிருந்தது போலவே புரட்டாசியில் இந்த டேட்லேருந்து இப்போ இருந்து கூட்டம் அதிகமாக இருக்கும்னு நம்ம ஆல்ரெடி வீடியோ சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே இப்போ கூட்டம் அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்குது. நாலு முந்நூறுபா டிக்கெட்டில் சில சமயம் நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் ஆகும்போது சில சமயம் ஏழு மணி நேரம் கூட ஆகுது. அதே போல் முன் அனைத்து ஆன்லைன் டிக்கெட்டுகளிலும் சாமி தரிசனம் செய்ய ஆகும் நேரத்தை குறைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதா தேவஸ்தானம் சொல்லியிருக்கிறாங்க. இதே போல் திருமலை திருப்பதி பற்றிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். திருமலை திருப்பதி பற்றிய உங்களது சந்தேகங்களுக்கு ஸ்கிரீனில் தெரியும் எங்களது எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். திருமலை திருப்பதி புக்கிங்கிற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஓம் நமோ நாராயணாயா.